வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். வெள்ளை மாளிகையின் கூற்றுப்படி Russia தனது இராணுவ சொத்துக்களை Ukraine இடமுள்ள அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களின் தாக்குதல் வரம்புக்கு வெளியே நகர்த்தியுள்ளது. கருங்கடல் Ukraine இன் பல வெற்றிகரமான தாக்குதல்கள் காரணமாக ரஷ்ய கடற்படையின் கருங்கடல் கப்பல் தொகுதியின் கப்பல்கள் அவர்களால் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவை விட்டு வெளியேற வேண்டிய துர்ப்பாக்கியமான சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போது Russia வின் பலம் வாய்ந்ததாக கருதப்பட்ட விமானப்படை Ukraine இன் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களின் தாக்குதலுக்கு பயந்து தமது சொந்த நாட்டிலேயே விமானங்களை இடம்பெயர வைக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. Russia வுக்குள் உள்ள இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்க இராணுவ உபகரணங்களை பயன்படுத்துவதற்கு Ukraine தொடர்ந்து அனுமதி கோரியுள்ளது. அதன் மக்கள் மீதான தொடர்ச்சியான ரஷ்ய விமான தாக்குதல்களை தடுக்க இது அவசியம் என்று கருதுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்கா தமது சில புவியியல் கட்டுப்பாடுகளில் உறுதியாக உள்ளது. Ukraine உக்கு கொடுக்கப்பட்ட சில அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களையே Russia வுக்குள் எங்கேயும் தாக்க அனுமதிக்கிறது. சில அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்கள் Russia வின் சில பகுதிகளில் மட்டுமே தாக்க அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதில் முக்கியமானது ஏ டி எஸ் சி எம் எஸ் எனப்படும் இராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்பு. Russia வின் தொண்ணூறு வீதமான விமானங்கள் தான் சரக்கு குண்டுகள் மற்றும் நீண்ட தூர தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றில் தொண்ணூறு சதவீத விமானங்கள் Ukraine எல்லையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஷ்ய விமான தளங்களில் இருந்து இயக்கப்படுகின்றன என்று தேசிய பாதுகாப்பு தகவல் தொடர்பு ஆலோசகர் ஜான் கிர்பி இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். கிர்பியின் கருத்துக்கள் அமெரிக்காவின் பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கட்டுரையை உறுதிப்படுத்தியது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பெயர் வெளியிடாத அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி Russia தனது இராணுவ விமானங்களின் பெரும்பகுதியை அமெரிக்கா வழங்கிய எம்ஜிஎம் ஒன் போர்ட்டி இராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்பு ஏ டி எஸ் சி எம் எஸ் தாக்குதல் வீச்சுக்கு வெளியே உள்ள தளங்களுக்கு நகர்த்தியதாக கூறியது. இந்த ஏவுகணை அமைப்புகள் அமெரிக்க நிறுவனம் லாக்ஹீட் மார்டினால் தயாரிக்கப்பட்டு அதிகபட்சமாக முன்னூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூர தாக்குதல் வீச்சு கொண்டவை. இவை கடந்த மார்ச் மாதத்தில் முதலில் Ukraine உக்கு அனுப்பப்பட்டன. பின்னர் Ukraine இன் எல்லைகளுக்குள் ரஷ்ய படைகள் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டன. கிரிமியாவும் சர்வதேச சட்டத்தின்படி Ukraine இன் ஒரு பகுதி என்பதால் அங்கு தாக்குதல் நடத்த தடை ஏதும் கிடையாது. அதே நேரத்தில் செலன்ஸ்கியின் தொடர்ச்சியான வேண்டுகோள்கள் இருந்த போதிலும் ரஷ்ய எல்லைக்குள் ஆழமான தாக்குதல்களுக்கு அவற்றை பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுப்பதற்கு அமெரிக்கா மறுத்துவிட்டது. ஜூலை மாதம் பென்டகன் ஊடக செயலாளர் பேட் ரைடர் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவிடம் இதை அனுமதிப்பது எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தலாம், இது Ukraine இன் எல்லைகளுக்கு அப்பால் மோதலின் எல்லைகளை நீடிக்கக்கூடும் என்று கூறினார். ஜான் கிர்பி Ukraine இன் நீண்ட தூர தாக்குதல்களுக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்தாலும் Russia வின் ஆயுதங்களை எல்லையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு நகர்த்துவது பெருமளவில் அர்த்தமற்றதாக மாறிவிடும் என்று வாதிட்டார். அது பற்றி அவர் கூறிய போது, நீங்கள் உக்ரைனியர்களுக்கு ஒரு ஏ டி எஸ் சி எம் எஸ் கொடுத்து பரவாயில்லை, எங்கு வேண்டுமானாலும் தாக்குங்கள் என்று சொன்னால் அவர்கள் Ukraine இல் தாக்குதல் நடத்தும் பெரும்பாலான ரஷ்ய விமானங்கள் மற்றும் விமான தளங்களை தாக்க முடியும் என்ற வாதம் உண்மையல்ல, இது தவறான கருத்து என்றார். Ukraine இன் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீதான சமீபகால தாக்குதல்கள் அமெரிக்க நிலைப்பாட்டில் ஒரு மாற்றத்திற்கான சாத்தியமான நியாயத்தை மேற்கோள் காட்டி ஒரு பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் அவரது கருத்துக்கள் வந்தன. ஆகஸ்ட் பிற்பகுதியில் Russia Ukraine இன் பொதுமக்கள் எரிசக்தி கட்டமைப்பின் மீது சரமாரியாக தாக்கியது. அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் அந்த தாக்குதல்கள் உக்ரைனிய அதிகாரிகளால் போர் தொடங்கியதிலிருந்து மிகப்பெரிய ஒற்றை தாக்குதல்களில் ஒன்றாக விவரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை உக்ரைனிய நகரமான போல்டோவா மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் குறைந்தது ஐம்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூறு பேர் காயமடைந்தனர். போரில் ஈடுபட்டுள்ள இரு தரப்புமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரை சோவியத் யூனியனின் அங்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன் சோவியத் யூனியனின் யாருக்கு நன்மை செய்தாலும் அதில் Ukraine உக்கும் உண்டு, Russia வுக்கும் உண்டு என்பது வரலாறு தெரியாத பலரது துரதிருஷ்டமான நிலை. இழப்புக்கு உள்ளாகுவோரை விட்டுவிடலாம். இன்றைய நிலை என்ன? ரஷ்ய ராணுவ விமான தளங்கள் மற்றும் தளவாளங்களுடன் ஆக்கிரமிப்பாளர்களின் லாஞ்சர்களை அழிக்க முடிந்தால் ரஷ்ய தாக்குதல்கள் சாத்தியமற்றது என்று செலன்ஸ்கி கூறினார். Ukraine உக்கு அத்தகைய அனுமதிகள் மற்றும் அத்தகைய ஆயுதங்களை வழங்குவது நிச்சயமாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய படியாகும் என்றார் அவர். Ukraine இன் எரிசக்தி மற்றும் பொதுமக்கள் உள்கட்டமைப்பு மீதான Russia வின் வெறுக்கத்தக்க தாக்குதல்களை கிர்பி கண்டித்தாலும் அவர் அமெரிக்க நிலைப்பாட்டில் மாற்றத்தை அறிவிக்க மறுத்துவிட்டார். Russia வுக்குள் மற்றும் ரஷ்ய பிரதேசத்திற்கான நீண்ட தூர தாக்குதல்கள் தொடர்பான எங்கள் கொள்கையில் எதுவும் மாறவில்லை என்றுதான் இன்றும் அமெரிக்கா கூறுகிறது. அப்படி இருந்தும் ரஷ்யர்கள் தமது சொந்த நாட்டிலேயே விமானங்களை பின்னோக்கி நகர்த்த வைத்துள்ளது Russia வுடன் ஒப்பிடும் போது பத்து சதவீத இராணுவ பலமும் அற்றதாக ரஷ்ய ஆதரவாளர்களால் கருதப்பட்ட Ukraine.